Welcome to all. 11ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சான்றோர் சித்திரம் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஐந்தாவதாக யாரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜியு போப் அவங்கள பற்றி தான் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஜியு போப் செந்தமிழ் செம்மல் டாக்டர் ஜியு போப் 1839ஆம் ஆண்டில் தென்னிந்தியாவுக்கு வந்திருக்காரு. எப்போ அப்படின்னா 1839இல் வந்திருக்காரு. இவருக்கு சிறப்பு பேர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா செந்தமிழ் செம்மல். சென்னை அடைந்த போப் சாந்தோம் என்னும் இடத்தில் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். இவர் முதன் முதல்ல சொற்பொழிவாற்றின இடம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய சாந்தோம் அப்படின்ற ஒரு பகுதியில் தான். ஆங்கிலேயரான அவரின் தமிழுரை கூடியிருந்த தமிழர்களுக்கு பெரு வியப்பளித்தது. தமிழ் மொழியை பயிலத் தொடங்கிய சிறிது காலத்திலேயே ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். இவரது திருக்குறள், திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகள் சிறப்பு வாய்ந்தவை. திருக்குறள் அப்படின்ற நூலை 1886இல் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாரு. திருவாசகத்தை 1900இல் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாரு. போப் அவர்கள் தஞ்சாவூரில் வாழ்ந்த போது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். எங்கே வாழ்ந்த போது அப்படின்னா தஞ்சாவூரில் வாழ்ந்த போது. அப்போதுதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேரிலக்கண நூல்களை நம் பாடசாலை மாணவர்கள் படிப்பது எளிதன்று என்பதைக் கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் சிலவற்றை எழுதி வெளியிட்டார். ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றை, அதாவது தமிழ் ஹேண்ட்புக், தமிழ் கையேடு அப்படின்ற ஒன்றை எழுதியிருக்காரு. தமிழ் மொழியை ஐரோப்பியர்கள் எளிதாக கற்றுக்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு வரலாறு, ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்த தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்ற ஒரு நூலை தமிழ்லேயே மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். ஆங்கிலத்தில் இருந்த தமிழ்நாட்டு வரலாறை தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வந்து அவங்கவங்க தாய்மொழி வழியாக தான் கல்வி கற்றாதான் அவங்களுக்கு பெரிய பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாய்மொழி கல்வி முறையே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். 70 ஆண்டுகள் தமிழுக்கு தொண்டாற்றிய ஜியு போப் அவர்கள் தமிழுக்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவர் தான் வந்து உலக புலவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரை சொல்லியிருப்பாரு. இவருடைய வாழ்ந்த காலம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1820லேருந்து 1908 வரைக்கும் தான் அவருடைய வாழ்ந்த காலம். 1820லேருந்து 1908. இப்போ ஜியு போப் அவங்கள பற்றி என்ன பார்த்தோம் அப்படின்னா செந்தமிழ் செம்மல் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இவர் வந்து 1839இல் தென்னிந்தியாவுக்கு வந்திருக்காரு. சாந்தோம் அப்படின்ற பகுதியில் தான் முதல் முதலாக உரையாற்றியிருக்காரு. இவர் வந்து திருக்குறள், திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். தஞ்சாவூரில் வாழ்ந்த போது தான் தமிழ் இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். அப்போது தான் தொல்காப்பியம், நன்னூல் போன்ற பேரிலக்கண நூல்களை எல்லாரும் எளிதாக கற்றுக்கிற மாதிரி தமிழ் இலக்கண நூல்களாக சிலவற்றை வெளியிட்டிருக்காரு. தமிழ் ஹேண்ட்புக், அதாவது தமிழ் கையேடு அப்படின்ற ஒன்றை ஐரோப்பியர்கள் எளிதாக கற்றுக்கிற மாதிரி எழுதி வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டு வரலாறு, ஆங்கிலத்தில் இருந்த தமிழ்நாட்டு வரலாறை தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். Thank you.